தனுசு ராசி நேயர்களுக்கு வணக்கம். கராத்தே முனியப்பசாமி திருக்கோயில் ஜோதிட நேயர்களுக்கும் வணக்கம். கணபதியை வணங்கி, பெரியாண்டிச்சம்மா தாயை வணங்கி, அப்பன் கராத்தே முனியப்பசாமியை வணங்கி, வீரசக்தி நாகம்மா தாயை வணங்கி, பிரபஞ்சத்தை வணங்கி, என் குருநாதர் என் மணிகண்டராஜ் ஐயா வணங்கி, தனுசு ராசி நேயர்களுக்கு 2024 முதல் 2025க்கு உண்டான குரு பயிற்சி பதிவுக்குள்ளே போகலாம் வாங்க, ஓகேங்களா? அப்போ வந்து குரு பலன் வந்து நம்ம எப்போ நம்மளுக்கு வந்து உங்களுக்கு ஆரம்பமாகுது? தனுசு ராசிக்கு 12 ராசிக்கு அப்படி தான், ஒன்று ராசி அப்படி தான் சொல்லி ஆகணும், ஓகேங்களா? Right, okay. இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா சித்திரை மாதம் 18ஆம் தேதி ஆங்கிலம் தேதியான 1ஆம் தேதி 5வது மாதம் 2024 புதன்கிழமை மதியம் 1 மணி அளவில் பார்த்தீங்கன்னா மேசராசிலேருந்து ரிஷபராசிக்கு பயிற்சி ஆகிறார் குரு பகவான், ஓகேங்களா? அப்போ வந்து ரிஷபராசி என்ன சாரம் இருக்குதுங்க? அப்போ கீர்த்திக்கு ரெண்டாம் மாதத்தை அவரோட பயிற்சி முதல் தொடங்குறார், ஓகேங்களா? அப்போ கீர்த்திக்கு ரெண்டாம் மாதம், மூணாம் மாதம், நாலாம் மாதம், ரோகிணி 1 2 3 4 பாதம், மிருகசீரிஷம் 1ஆம் மாதம் 2ஆம் பாதம், ஓகேங்களா? உங்கள் ராசி தனுசு ராசி என்ன நட்சத்திர சாரம் இருக்குதுங்க? மூலம் 1 2 1 2 3 4 பாதம், பூராடம் 1 2 3 4 பாதம், உத்திராடம் 1ஆம் பாதம். அப்போ இந்த பாதம் அந்த பாதமும் நட்பாக இருக்குதா பகையாக இருக்குதா, ஓகேங்களா? அது பிரகாரம் தான் கோச்சாரத்தில் பலன் கிடைக்கிறது தான் என்னோட ஒரு அனுபவத்தில் பார்த்தா அனுபவத்தை சொல்கிறாங்க, ஓகேங்களா? Right, okay. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அந்த ரிஷபத்தில் அவர் பயணிக்கிறதுக்கும் உங்கள் ஜென்ம ராசிக்கும் என்ன இந்த அமைப்புலேருந்து நல்லா இருக்கும் பார்த்தோம்னாக்கா, அவர் சம்பத்து தாரையாகவோ சாதக சேமதாரையாகவோ சாதகதாரி மைத்தத்தை மயமத்தா பரம் மைத்த தாரையாகவோ, ஓகேங்களா, உபஜய சாணத்துலேயோ இல்லை இந்த மாதிரி அமைப்பில் யோகி அமைப்பு இந்த மாதிரி அமைப்பில் இருந்தாருன்னா ஒரு அமைப்பு நான் நல்லா ஒரு பாயிண்டப் எடுத்துக்கலாம். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஆப்போசிட்டாக, ஓகேங்களா, ஒரு பணப்பகைய நட்சத்திரத்துலேயோ ஒரு முடக்கு நட்சத்திரத்துலேயோ ஒரு அவயோகி நட்சத்திரத்துலேயோ இல்லை 3 6 11 3 6 8 12, ஓகேங்களா, அந்த மாதிரி அதிபதி சாரத்துலேயோ உங்கள் ஜனகால ஜாதகத்தில் அஸ்தங்கதம் பெற்ற, ஓகேங்களா, அஸ்தங்கதம் பெற்ற அந்த அதிபதியோட சாரத்தில் இவர் அந்த கோச்சாரத்தில் அந்த சாரத்தில் போயிட்டு பயிற்சி பண்ணிட்டு இருந்தாருன்னா எப்படியும் நட்பலன் கொடுப்பார், ஓகேங்களா? கொடுக்கறதுக்கு உண்டான ஒரு சாத்தியக்கூறு கொஞ்சம் கம்மி தான், ஓகேங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இவரோட பார்வை வச்சு, ஓகேங்களா, அப்போ என்ன பார்வை பார்த்தீங்கன்னாக்கா 5 7 9 பார்வை வச்சு நம்ம வந்து இப்போ பலன் எடுக்கிறது எந்த பாவத்துக்கு எந்த பாவத்தில் இருக்கார், ஓகேங்களா? அந்த ஒரு அமைப்பை வச்சு தான் கோச்சார பலனை சொல்கிறோம், ஓகேங்களா? அதெல்லாம் வந்து கோச்சார பலனை வச்சு பொதுவான பலன் தான், ஜனகால ஜாதகத்தை வச்சு முழுமையான பலனை சொல்ல முடியும், ஓகேங்களா? Right, okay. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாம் இப்போ அப்படி பதிவுக்குள்ளே அப்படி வாசிப்போம், ஓகேங்களா? அப்படி பதிவுக்குள்ளே போய்க்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்போ வந்து தனுசு ராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா அப்போ குரு வந்து என்னவா அங்கே இருக்கார், ஓகேங்களா? அப்போ எத்தனை கூடியவர்? அப்போ 1 கூடியவர், 4 கூடியவர். அப்போ குரு வந்து அப்போ எங்கே இருக்கார்? 6ல் இருக்கார். அப்போ இதை சஷ்டாச குருன்னு சொல்லலாம், ஓகேங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா 1 4 எங்கே போயிடுச்சுங்க? 6க்கு போயிடுச்சு, ஓகேங்களா? அப்போ அந்த 6க்கு போய் ஓகேங்களா? அப்போ அந்த 6 போய் எத்தனை எந்தெந்த பாவத்தை நம்ம எந்தெந்த பாவத்தை பார்க்குறாரு? 10ஆம் இடத்தை பார்க்குறாரு. ஓகேங்களா? 10ஆம் இடத்தை 5ஆம் பார்வையும் பார்க்குறாரு. ஓகேங்களா? அதே மாதிரி 12ஆம் இடத்தை தனது 7ஆம் பார்வையும் பார்க்குறாரு. ஓகேங்களா? அது போல் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 2ஆம் இடத்தை தனது 9ஆம் பார்வையும் பார்க்குறாரு. ஓகேங்களா? Right, okay. இது வந்து பார்த்தீங்கன்னா பார்வைக்கு ஏற்ற பலன் நம்ம சொல்லலாம். ஓகேங்களா? இப்போ வந்து ஃபஸ்ட்டு இப்படி போய்க்கும். ஓகேங்களா? Right, okay. அதாவது பார்த்தீங்கன்னாக்கா சின்ன சின்ன ஒரு இடைஞ்சல் வந்ததுனால கொஞ்சம் கட் பண்ணி கொஞ்சம் கட் பண்ணுற மாதிரி ஆகி போச்சு. ஓகேங்களா? ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓகேங்களா? Right, okay. இப்போ உங்களுக்கு சஷ்டாஸ்தில் குரு உங்களுக்கு போயிட்டு இருக்காருனாக்கா, அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவர் 1 கூடி 4 கூடியவர் இல்லைங்களா? அப்போ அந்த 1 கூடி 4 சஷ்டாஸ்தில் குரு போய் உங்களுக்கு வந்து புத்தி நடத்தும் போது பார்த்தீங்கன்னாக்கா, இந்த பயிற்சி நடத்தும் போது பார்த்தீங்கன்னாக்கா நாம் வந்து அதாவது யாருக்கிட்டையும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா முன்ன கடனை உடனே வாங்கக்கூடாது, யாரும் ஜாமீன் போடக்கூடாது, யாரும் வக்காலத்து வாங்கக்கூடாது. ஒரு வீடு வண்டி வாசல் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா அது அடமானங்கள் வைக்கிறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுத்தாலும் நம்ம அவ்வளோ சீக்கிரம் வந்து பார்த்து நிதானமாக செயல்படக்கூடிய சூழ்நிலை ஏற்படுத்தி கொடுக்கும். என்னங்க குரு பயிற்சி இப்படி சொல்கிறீங்களா அப்படின்னாக்கா என்ன பண்ணுறதுங்க? அவங்களோட ராசி அதிபதி அந்த 1 கூட 4 கூடையும் சஷ்டாத்தில் போய் 6ல் போய் அமர்ந்துட்டார், உட்காந்து பயிற்சி நடத்துறார். ஓகேங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா உடலுக்கு உண்டான ஒரு செலவினத்தை கொடுப்பார், ஒரு மன உளைச்சலை கொடுக்கக்கூடிய ஒரு தன்மை கொடுக்கறதுக்கு உண்டான பாயிண்ட் கொடுப்பாங்க. ஓகேங்களா? அதாவது வந்து பார்த்தீங்கன்னா அப்படி இப்படி டாப்பாக சொல்கிறது இல்லை. அதாவது எத்தனையோ நீங்கள் பதிவுகளை பாருங்கள், நான் என்னோட பதிவையும் பாருங்கள், மற்ற ஜோதிடர் பதிவையும் பாருங்கள், எது உங்களுக்கு செட் ஆகுது நீங்கள் நடைமுறையில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஓகேங்களா? Right, okay. அப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா நாம் வந்து யாருக்கும் ஜாமீன் போடுறதோ, அது ஜாமீன் போடணும் எப்படிங்க? அதாவது வீடு சம்மந்தப்பட்ட வண்டி வாகனம் சம்மந்தப்பட்ட எந்த ஒரு விஷயத்துக்கும் நம்ம வந்து போய் ஜாமீன் போடுறதோ, இப்போ முன்னே நிற்கிறதோ, சார்ஜ் போடுறதோ நிற்க இருக்கக்கூடாது. ஓகேங்களா? அப்போ வந்து நம்ம அந்த காலகட்டங்களில் தாயார் உடல்நிலையும் பார்த்துக்கணும், நம்மளோட உடல்நிலையும் பார்த்துக்கணும், வண்டி வாகனத்தை கொஞ்சம் பார்த்து கவனமாக போகணும், கவனமாக வரணும். ஓகேங்களா? இதெல்லாம் பார்த்து கவனமாக கொஞ்சம் பொறுப்பாக நிதானமாக செய்யக்கூடிய ஒரு கட்டாயத்தில் நம்ம தள்ளப்படுறோம். ஓகேங்களா? அப்படி இருந்தாலும் பார்த்தீங்கன்னா 2ஆம் இடத்தை பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 6ஆம் இடத்துல இருந்து பார்த்தீங்கன்னா பயிற்சி பண்ணால் 2ஆம் இடத்தை தனது 9ஆம் மாதிரி பார்க்குறாரு. ஓகேங்களா? அப்போ 2ஆம் இடத்தை வந்து பார்த்தீங்கன்னா தனது 9ஆம் பாரியோ 2ஆம் இடத்துக்கு 5லையும் அங்கேருந்து 9ஆம் பாரியோ பார்க்குறாரு. எப்படி பார்த்தாலும் பார்த்தீங்கன்னாக்கா எது வந்தாலும் சமாளி கூட திறனை கொடுத்துருவார். குடும்பத்தில் வந்து எவ்வளோ குழப்பரிவாசம் வந்தாலும் அப்படி கூட அமைதியாயிரும், அப்போ சமாதானம் ஆயிரும், பொருளாதாரத்தை குறைக்க மாட்டார், அதை வருமானத்தை கெடுக்க மாட்டார். ஓரளவுக்கு ஒரு சீர்பாக போயிட்டுருக்கும். அப்போ குடும்பத்தில் வந்து ஒரு ஆரம்ப கல்வி படிக்கிற குழந்தைங்களா இருந்தால் சிறப்பாக அவங்களுக்கு குழந்தைங்க நல்லா சிறப்பாக படிப்பாங்க, எதுவும் கொஞ்சம் பிரச்சனை இருக்காது. ஓகேங்களா? யாருக்கு வாக்குறுதி கொடுத்தாலும் வாக்குறுதி காப்பாற்றலாம். ஓகேங்களா? அது நியாயமாக சிந்திச்சு எதுவுமே பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பொறுமையாக நிதானமாக நம்ம வாக்குறுதியாக இருக்கணும். ஓகேங்களா? அவங்க கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு பிரச்சனை வராது. அதே மாதிரி கொடுத்து வாங்கும்போது உஷாராக இருங்க. குடும்பத்தில் உள்ள நபர்கள் பார்த்தீங்கன்னா விட்டு கொடுத்து போகக்கூடிய சூழ்நிலைகள் இருந்தால் சின்ன சிறப்பாக இருக்கும். 2ஆம் இடத்துக்கு குரு 9ஆம் மாதிரி பார்க்கறனால பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் குடும்பத்துக்கு உண்டான ஒரு வருமானமோ பொருளாதாரமோ எந்த பிரச்சனையும் இருக்காதுங்க. நல்லா குடுப்பனையோ நல்லாவே இருக்கும். ஓகேங்களா? Right, okay. அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா 3க்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா எனக்கு 10ல் இருக்கார். ஓகேங்களா? அப்போ 3க்கு ஒரு 10ல் இருக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா எடுக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்தும் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் தாமதம் கொடுத்து கொஞ்சம் நம்ம எஃபர்ட் கொடுக்கும். ஓகேங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா சிறு பையனை கூட பார்த்தீங்கன்னா வண்டி வாகனத்தில் போகக்கூடிய சூழ்நிலை கொடுக்கும். மூத்த இளைய சகோதரர்கள் பார்த்தீங்கன்னாக்கா அவங்க உயர்கல்வி படிக்கிறவங்களா இருந்தாங்க உயர்கல்வி இந்த மாதிரி இந்த அமைப்பு கொடுக்கும். இல்லைன்னா பார்த்தீங்கன்னாக்கா என்ன பண்ணுவாங்க, அவங்க ஊர் விட்டு ஊர் வேலை செய்யக்கூடிய, ஊர் விட்டு ஊர் படிக்கக்கூடிய அமைப்பில் இந்த மாதிரி டாட்டில் கொடுக்கும். ஓகேங்களா? இதெல்லாம் நீங்கள் பார்த்து இது நடைமுறையில் தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா 4க்கு எங்கே இருக்காரு? 4 எத்தனை? 4 3 4க்கு 4ஆம் பாவத்துக்கு 3ல் இருக்கார். ஓகேங்களா? அப்போ 4ஆம் பாவத்துக்கு 3ல் இருக்கார் அப்படின்னாக்கா ஓகேங்களா? அப்போ 4ஆம் பாவத்துக்கு 3 இருக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வந்து சொன்ன மாதிரி தாங்க, 4ஆம் பாவம் முதல் சொல்லியாச்சு. அது வீடு வந்து கொஞ்சம் தாமதம் இல்லை, யாரும் கொஞ்சம் பார்த்து உஷாராக அது முதல் சொல்லியாச்சு, மறுபடியும் வாசல் வேறு மாதிரி இருக்கும். ஓகேங்களா? Right, okay. இப்போ 5க்கு 2ல் இருக்கார். ஓகேங்களா? அப்போ அந்த 5க்கு 2ல் இருக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா நம்மளோட குழந்தைங்க அந்த 5க்கு 2ஆம் இடம் 6ஆம் இடமா போச்சு. ஓகேங்களா? அப்போ நாம் வந்து நம்ம முதல் குழந்தையாக இருக்கட்டும், இல்லை பொதுவாக குழந்தைகளாக இருக்கட்டும், ஓகேங்களா? நாம் குழந்தைங்க, அதாவது குழந்தைங்க அது 5க்கு அது 2ஆம் இடம், அது வருமான ஸ்தானம்னு எடுத்துக்கலாம். ஓகேங்களா? அது என்னதான் இருந்தாலும் பார்த்தீங்கன்னாக்கா அது குரு பயிற்சின்னு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அஷ்டாச குருவாக போகிறதுனால பார்த்தீங்கன்னாக்கா நம்ம டைமில் குழந்தைங்க மூலியமாக நம்ம லாபம் கொண்டுட்டு இருக்கிறோம். குழந்தைங்க வேலைக்கு போயிட்டு இருக்கிறாங்க, லாபம் கொண்டு இருக்காங்க, அவங்க வருமானத்தை நம்ம வாழ்கிற குடும்பமாக இருக்க பட்சத்தில் அந்த மாதிரி குடும்பத்துக்கு இந்த மாதிரி பயிற்சி எப்படி இருக்குன்னு கேட்டோம்னாக்கா ஓரளவுக்கு பெருசாக ஒரு பாதிக்காதுங்க. இருந்தாலும் கொஞ்சம் கவனம் தேவை, அவ்வளோதான். கொஞ்சம் பாதிக்காது, ஒரு பெருசாக ஒன்றும் ஒரு பெரிய புள்ளியில் வைக்காது, நல்லா நல்லா தான் போயிட்டுருக்கோம். பூர்வீகத்தில் நம்மளுக்கு ஏதாவது ஒரு இடங்கள் இருக்குது, சொத்து பத்துக்கள் இருக்குதுன்னா கொஞ்சம் பார்த்து உஷாராக ஹேண்டில் பண்ணுங்க. அதே மாதிரி நம்ம அரசியல்வாதியாக இருக்கிறோம், அரசியல் தொழிலாக பண்ணுறோம், ஒரு ஜோதிட தொழிலாக பண்ணுறோம், மாந்திரிக தொழிலாக பண்ணுறோம், ஒரு கோயிலை ஒரு பெரிய தொழிலாக பண்ணிகிட்டு இருக்கிறோம். அது விளையாட்டுத்துறை நம்ம தொழிலாக பண்ணிகிட்டு இருக்கிறோம். ஓகேங்களா? ஒரு கண்காட்சி இந்த மாதிரி வச்சு இதுக்கெல்லாம் இதில் ஒரு வேலை பார்க்குறவங்க, இந்த மாதிரி அமைப்பில் இருக்கிறவங்களாம், இந்த காரத்தில் இருக்கிறவங்க அனைவரும் பார்த்தீங்கன்னாக்கா இதை பெருசு ஓரளவுக்கு வந்து ஒரு வருமானத்தை ஈட்டக்கூடிய ஒரு பொருளாதாரத்தை ஈட்டக்கூடிய ஒரு லெவலில் இருப்பாங்க. பெருசாக பாதிக்காது. அப்பயும் ஒரு கவனம் தேவை. ஓகேங்களா? Right, okay. அப்போ 7க்கு அவர் 12 இருக்கார். ஓகேங்களா? அப்போ அது 7க்கு 12 இருக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா 7க்கு வந்து உங்கள் ராசிக்கு பாதக ராசி தானே. ரைட்டு. 7க்கு அப்போ 12 இருக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா நமக்கு அதாவது நம்ம கூட்டாளி மூலியமாக பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஏமாற்றத்தை கொடுப்பார். ஓகேங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம காலகட்டங்களில் நம்ம கலத்துறதுட்டையும் சரி, அதாவது கலத்துறவன துணைவியார்கிட்டையும் சரி, நம்ம நண்பர்கிட்டையும் சரி, ஓகேங்களா, வெளி சமூகத்திட்டையும் சரி, நம்ம என்ன பண்ணுங்க, எல்லாத்திட்டையும் எல்லாரும் ஒரு விழிப்புணர்வோடு நம்ம இருந்தோம்னாக்கா நம்மளுக்கு சேதம் கிடையாது, நம்ம பொருளுக்கு சேதம் கிடையாது, கரெக்டாக நீட்டாக இருக்கும். ஓகேங்களா? அதாவது லாபத்தை கூட கொடுத்துரும். அந்த கவனங்கிற ஒரு பரிகாரம், அந்த ஒரு பயம் டாட்டோட நம்ம கவனமாக இருக்கும்போது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு ஈர்ப்பு நம்ம சிறப்பாக கொடுத்துரும். ஓகேங்களா? அது ஒரு லாபமாக கொடுத்துரும். ஓகேங்களா? பெருசாக நட்டமாகாது, பெருசாக ஒரு பாதிப்பு கொடுக்காது. ஓகேங்களா? ரைட்டு. அப்போ வந்து 8ஆம் இடத்துக்கு பார்த்தீங்கன்னாக்கா 11ஆம் இடத்துல இருக்கார். ஓகேங்களா? அப்போ வந்து இதெல்லாம் என்னங்க, ஊரு விட்டு ஊர் பயணிக்கிறது எல்லாத்துக்கும் நல்லா இருக்கும். ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி டைமில் பார்த்தீங்கன்னா நம்ம போர் போட்டிங்கன்னா டக்குன்னு தண்ணி அந்த இடத்துல வருமானம் வந்துடும். ஓகேங்களா? அது 8ஆம் இடத்துக்கு கடகமாக தானே வருது. ஓகேங்களா? 8க்கு 11, அது 6ங்கிறது என்னங்க, அது வந்து நிலராசி, அதாவது விவசாயம். பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அமைப்புலாம் பார்த்தீங்கன்னாக்கா போர் போட்டால் போர் தண்ணி அது சிறப்பாக வந்துடும், அதில் ஏமாற்றம் வராது. ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா ஒரு கோர்ட்டு விஷயம், ஒரு அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு லேண்டு விஷயமா இருக்கட்டும், எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் கோர்ட்டு விஷயம், ஒரு ஆயில் கட்டுறது, LIC விஷயம் எல்லாம் இதுலலாம் பார்த்தீங்கன்னாக்கா நல்ல லாபத்தை பெறக்கூடிய ஒரு அமைப்பு நம்மளுக்கு கொடுத்துரும். ஓகேங்களா? அப்போ ஊர் விட்டு ஊர் நம்மளுக்குன்னு ஒரு அமைப்பு, நல்ல சிறப்பான அமைப்பு கொடுக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சிலர் பார்த்தீங்கன்னாக்கா எதிர்பாராத ஒரு திருப்புமுனை யோகத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு பாயிண்ட்டை கொடுத்துடுங்க. ஓகேங்களா? அதில் எந்த மாற்றமும் இல்லை. சின்ன எல்லாம் மீறி நம்ம எஃபர்ட் போடுற எஃபர்ட்லாம் நம்மளுக்கு வந்து ஓரளவுக்கு ஒரு பாயிண்ட்டை கொடுத்துடுங்க. ஓகேங்களா? இந்த வருடத்தில் ஒரு பாயிண்ட்டை நம்ம கொடுக்கணும் ஒரு வாய்ப்பு இருக்குது. அப்போ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 9க்கு ஒரு 10 இருக்கார். ஓகேங்களா? அப்போ 9க்கு ஒரு 10 இருக்கார், அதான் அப்போ 6 இருக்குது. அப்போ எப்படி பார்த்தாலும் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம தந்தையார் என்னதான் ஒரு அமைப்பு இருந்தாலும் அவர் பேரில் தொழில் பண்ணுறது, அவர் கண்ட்ரோலில் தொழில் பண்ணுறது, இதெல்லாம் வந்து ஒரு நல்லது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா அந்த கண்ட்ரோல் நாம் வாங்கிக்கிறோம், நாம் அந்த வேலையை நம்ம செய்கிறோம் அப்படிங்கிற பட்சத்தில் பார்த்தீங்கன்னாக்கா ஒன்றும் பிரச்சனை கிடையாது. எப்படி பார்த்தாலும் பார்த்தீங்கன்னாக்கா தன் சாணத்துக்கு, அதாவது 9க்கு ஒரு 10ல இருந்து அது 6 இருக்கிற குருவாக இருக்கனால பார்த்தீங்கன்னாக்கா அதாவது கொஞ்சம் நைப்பு இருக்கும், கொஞ்சம் போட்டி பொறாமை இருக்கும், ஒரு ஈகோ பிரச்சனைகள் வரும். ஓகேங்களா? இருந்தாலும் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பெருசாக மனசாக வராது, ஓரளவு நீடிச்சு கொஞ்சம் கட் பண்ணி நம்ம போய்க்கலாங்க. ஓகேங்களா? ரைட்டு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா 10க்கு அவர் பார்த்தீங்கன்னாக்கா 9ஆம் இடத்துல இருக்கிறார். 10ஆம் இடத்துல ஒரு 9ஆம் மாதிரியே பார்க்குறார், 5ஆம் மாதிரியே பார்க்குறார், 10க்கு 9ஆம் இடத்துல இருக்கிறார். ஓகேங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா எப்படி இருக்குங்க? பொதுவாக எப்படி பார்த்தாலும் பார்த்தீங்கன்னா நம்ம தொழில் வளம் நல்லாயிருக்கும். நல்லா படிக்கிறவங்களுக்கு பேர் போல் பட்டப்படிப்பு சிறப்பாக இருக்கும். ஓகேங்களா? இந்த ஒரு பாயிண்ட்டு நல்லா படிப்பு தொழில் நல்லாயிருக்கும், பேர் போல் பட்டப்படிப்பு நல்லாயிருக்கும். இது அனைத்துமே நல்லா இருக்கும். ஓகேங்களா? சரி, ரைட்டு. அது 11க்கு எத்தனை இருக்கார்? 11க்கு 8 இருக்கார். ஓகேங்களா? நம்ம எண்ணங்களும் சரி நிறைவேறது, ஆசைப்படுறது எல்லாம் முதல்ல யோசனை பண்ணி ஒரு லெவல் பண்ணி தான் நம்ம ஆசைப்படணுங்க. எடுத்தவங்க வந்து ஆசைப்பட்டு நாமளும் வந்து மனசை வந்து நம்ம வந்து இது பண்ணக்கூடாது. நீங்கள் அசால்ட்டாக இருந்த பாருங்க நடக்கும். கணக்கு போட்டு அது பிடிக்கணும் முடியும் நினச்சி பாருங்க, நவுந்து நவுந்து போகும். அந்த மாதிரி தான் இந்த வருஷத்தில் உங்களுக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலை கொடுக்கும். அதே மூத்த சகோதரர்களும் சரி, நண்பர்களும் சரி, எல்லாம் இவங்களாம் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு கொஞ்சம் நம்ம டைமுக்கு ஒத்து வர மாட்டாங்க. ஓகேங்களா? மற்ற டைம் நம்ம கூட இருப்பாங்க, முக்கியமான டைமில் பார்த்தா கொஞ்சம் விலகி இருக்கிற ஒரு சூழ்நிலையை நம்மளுக்கு கொடுக்கும். அது வளர்ப்பு தந்தையாக இருந்தாலும் சரி, நம்ம நண்பர்களாக இருந்தாலும் சரி, இரண்டாம் திருமணம் பண்ண துணை வேறாக இருந்தாலும் சரி. ஓகேங்களா? அது எல்லாமே இப்படி தான் கொடுக்கும். இந்த மாதிரி காலகட்டங்களில் இரண்டாம் திருமணம் பண்ணுறதுக்கு உண்டான வாய்ப்பு கொஞ்சம் குறைவு. இருந்தால் கொஞ்சம் பாத யோசனை பண்ணி நீங்கள் செய்யணும். ஓகேங்களா? சரி, நம்ம ஜாதகத்தில் எது இதில் ப்ளஸ்ஸு தொழில் நல்லாயிருக்கும், குடும்பத்தில் வருமானம் ஒரு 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 நிலையாக இருக்கும். ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா 12ஆம் இடம் வெளியூர் பயணம், சுபவிரயம், கோயில் கும்பாபிஷேகம், ஒரு பிஹெச்டி படிக்கிறது, வெளியூர் தங்குறது, போகிறது வர்றது, இது நல்லாயிருக்கும். அப்போ தொழில் விஷயமா நீங்கள் வந்து ஊர் விட்டு ஊர் போகலாம், பயணிக்கலாம், அது மாதிரி வருமானத்தை ரன் பண்ணலாம். ஓகேங்களா? இது எல்லாமே உங்களுக்கு நல்லாயிருக்கும். அப்போ நீங்கள் இந்த தொழில் விஷயமா ஊர் விட்டு ஊர் போகும்போது என்ன பண்ணால் என்ன இருக்குங்க? அப்போ குடும்பத்தை சரியாக இருக்க மாட்டீங்க, அப்போ அந்த ஊருக்குள்ளே சரியாக இருக்க மாட்டீங்க. அப்போ இந்த சொன்ன பிரச்சனை பெருசாக உங்களுக்கு வந்து பெருசாக பாதிப்பு கொடுக்காது, பெருசாக பெருசாக ஒன்று நல்ல நல்ல நன்மையை தான் கொடுக்கும். ஓகேங்களா? இது சொன்னது போல் தனுசு ராசி நேயர்களை இதை ஃபாலோ பண்ணி பாருங்கள், சிறப்பாக இருக்குன்னு நான் நம்புகிறேன். ஓகேங்களா? சரி, ரைட்டு. பார்த்தீங்கன்னா நம்ம கோயில் இருக்கிற இடம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஆலயம் வச்சு நடத்திட்டு இருக்கிறோம். அதுக்கு நம்ம பார்த்தீங்கன்னாக்கா நாமக்கல் மாவட்டம் கொமராபாளையம் மெயின் ரோட்டில் கட்டில் பார்த்தீங்கன்னாக்கா களியனூருங்கிற ஒரு ஊரில் பார்த்தீங்கன்னா நம்ம கோயில் இருக்குது. வீரசக்தி நாகம்மா திருக்கோயில் சேவார கட்டுன்னு சொல்லி அந்த ட்ரஸ்ட் மூலியமாக தான் பார்த்தீங்கன்னா வீரசக்தி நாகம்மா ஒரு கோயிலும் அதில் கராத்தே முனியப்பன் சுவாமி, பெரியாண்டி சம்மன் இதெல்லாம் ஆலயமாக வச்சு தினம் 12 to 3 வரைக்கும் அன்னதானம் சிறப்பாக பண்ணிகிட்டு இருக்கிறோம். நான் 6 டான் பிளாக் பெல்ட்டாக இருக்கிறோம். சிலம்பம், கராத்தே இது எல்லாம் பார்த்தீங்கன்னா இதில் எல்லாத்துலேயும் நம்ம பயணிச்சுட்டு இருக்கிறோம். எல்லாத்துக்கும் சிறப்பாக கற்றுக் கொடுத்துட்ருக்குறோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் தான தர்மங்களும் நல்லா சிறப்பாக நம்ம இடத்துல நம்ம பண்ணிகிட்டு இருக்கிறோம். எதுக்கு எந்த குறையும் இல்லை. யார் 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 எதாக இருந்தாலும் நம்மக்கிட்ட வந்து கேட்பாங்க. அதாவது ஃபோன் பண்ணி கேட்பாங்க. ஓகேங்களா? எல்லாரும் பார்த்தீங்கன்னா நம்மளை கேட்டு அவங்க கேட்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா அவங்க அந்த ஓரை பிரச்சனைலாம் கரெக்டாக இருந்து பிரபஞ்சம் வழி விட்டுதுன்னா அள்ளி கொட்டிடுவேன். இல்லைனாக்கா நீங்கள் அடுத்த முறை நீங்கள் ஃபோன் பண்ணுங்கன்னு சொல்லுவேன். ஓகேங்களா? அந்த மாதிரி ஒரு தன்மையெல்லாம் நம்மளுக்கு போயிட்டுருக்குது. ஓகேங்களா? இது பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி தான் நம்மளுக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம குருஜி வாக்கு சித்தர் குருஜி குருச்சிருக்காரு. அவர் பார்த்தீங்கன்னாக்கா கல் சோழி பிரசன்னம் சொல்லுவாங்க பார்த்தீங்கன்னா, கல் கூட சொல்லுவாங்க இல்லைங்களா? அந்த பிரசன்னம் அவர் பார்ப்பாருங்க. சிறப்பாக அருள் வாக்கு சிறப்பாக இருக்கும். ஸோ இருந்த இடத்துல இருந்து இருந்துக்கிட்டு நீங்கள் எல்லாமே தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? நாமளும் ஜோதிடமும் தெய்வ வாக்கு எல்லாரும் அக்யூரேட்டாக சொல்லக்கூடிய அமைப்பு. இது ஒரு ரூட்னா அது ஒரு ரூட்டு. ஓகேங்களா? அந்த மாதிரி ஒரு தன்மை கொடுக்கும், சிறப்பாக இருக்குங்க. ஓகேங்களா? சரி தனுசான சேரிகளே, நம்ம நான் என்னோடய பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுனாக்கா நம்ம சேனலுக்கு நீங்கள் ஆதரவு கொடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி நீங்கள் வந்து பெல் பட்டனை அழுத்தி நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கம்.